ஹலோ ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு பார்க்க போற தமிழ் பாட்டு ஒலிக்கும் பாடல்கள். எல்லா குட்டீஸும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ள போலாம். ஒலிக்கும் பாடல்கள். எங்கள் வீட்டு தோட்டத்திலே எத்தனை மரங்கள், இனிக்கும் நல்ல பழங்கள் தரும் அத்தனை சுகங்கள். எங்கள் வீட்டு தோட்டத்திலே எத்தனை மரங்கள், இனிக்கும் நல்ல பழங்கள் தரும் அத்தனை சுகங்கள். பழங்கள் தின்ன பறந்து வரும் பறவை கூட்டங்கள், பல நாட்கள் தங்கி உண்டு பாடும் பாடல்கள். பழங்கள் தின்ன பறந்து வரும் பறவை கூட கூட்டங்கள், பல நாட்கள் தங்கி உண்டு பாடும் பாடல்கள். எப்பொழுதும் கேட்கும் எங்கள் வீட்டு தோட்டத்திலே இப்ப கூட எந்தன் காதில் ஒலிக்கும் பாடல்கள். எப்பொழுதும் கேட்கும் எங்கள் வீட்டு தோட்டத்திலே இப்ப கூட எந்தன் காதில் ஒலிக்கும் பாடல்கள். இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.